கன்னிராசிக்காரவங்க நல்லதை கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, புத ராசி அதிபதியை கொண்டவங்க. எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மையே நியாயத்துக்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. கன்னிராசிக்காரவங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரவங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படின்னு போராடக்கூடியவங்க. தங்களுக்கு கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்களுக்கு எல்லாமே கன்னிராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது இவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலங்களில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. நிறைய பேர் தேடி வருவாங்க. எந்திரிச்சு நிற்கிறப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா துரோகம் பண்ணுவாங்க. அதே வேளை அவங்களுக்கு ஒரு தேவை அப்படின்னா உறவினர்கள் உங்களையே தேடி வருவாங்க. முன்னாடி பண்ண துரோகம் எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்கு உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க கன்னிராசிக்காரவங்க. வாழ்க்கையில் கடந்து வந்து உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக கஷ்டமும் பிரச்சனையும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். கன்னிராசி நிறைய சொந்த பந்தங்களை இழந்தாங்க, உறவுகளை இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் இருக்கேன்னு, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலை, இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து கூடவே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாக இருக்குது. ஏன் இது எனக்கு மட்டும் என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதல் பண்ணலை, ஆனால் எனக்கு கஷ்டம் வருது. நிறைய கன்னிராசிக்காரவங்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. கன்னிராசிக்காரவங்களுக்கு பிரச்சனையும் அது கொஞ்ச நாள் இருக்கும், அப்புறம் அது சரியாயிடும், பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய கன்னிராசிக்காரவங்க இருக்கீங்க. ஒரு சூழ்நிலையில் உங்கள் புதுசு புதுசாக பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்குது. கன்னிராசிக்காரவங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதாவது உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மூலமாக கண்டக சனி அப்படிங்கிறது உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. நிறைய நபர்களுக்கு இருக்காது. இந்த மாதிரி நிறைய ஜாதகக்காரவங்களை பொறுத்து மாறுபடும். ஏன்னா இது இதனுடைய சனியினுடைய பயிற்சி மூலமாக கன்னிராசிக்காரவங்க அத்தனை பேருக்குமே வந்து கண்டிப்பாக கிடைக்க போகுது. ஏன்னா வருடங்களுக்கும் இருக்க போகுது. 2.5 வருடம் 6-7 மாதங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒன்று பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த ஜூலை மாதத்தில் இதன் மூலமாக நல்ல ஒரு மாறுதல் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து மே மாதத்தில் வந்து இருந்து தான் வந்து ஆரம்பிச்சிருக்கு. படிப்படியாக கொஞ்சம் முன்னேற்றம் அடைய போகுது. 6-7 மாதங்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரவங்களுக்கு ராஜயோகம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுது. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகலாக வந்து உங்களுக்கு சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இது வரைக்கும் வந்து கிடச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா தகுதிக்கேற்ப சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை எல்லாமே கிடைக்க போகுது. இனி உங்கள் வாழ்க்கையில் மதிப்பு மரியாதை கிடைக்கும். உங்களுக்கு நேரடியாகவே உங்களுக்கு தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே தேடி வரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். அது மட்டும் இல்லாமல் உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கள் தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நிச்சயம் உங்களுக்கு லாபம் ஏற்படும். இனி வரக்கூடிய நாட்களில் நினைச்சது எல்லாம் நடக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுகளில் சச்சரவு முழுவதுமே விலகும். புதிய தொழில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். இந்த காலகட்டங்களில் கன்னிராசிக்காரவங்களுக்கு நிறைய பிரச்சனைகளையும் சிக்கலையும் அதிகமாக சந்திச்சுப்பீங்க. பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது ஆயிருக்கும். ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப லேட் மேரேஜ், 30, 35, 37 வயது வரைக்குமே நிறைய கன்னிராசி ஆண்களுக்கு வந்து வரன் அமையாமல் இன்றைக்கி வரைக்குமே வந்து இருந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக உங்களுக்கு வரன் அமையும். வாழ்க்கை துணையை இழந்த கன்னிராசி ஆண்கள் பெண்கள் அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமாங்கிற ஒரு குழப்பத்திலேயே இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணால் சொந்தக்காரங்களுடன் தப்பாக பேசுவாங்களான்னு நினச்சிருப்பீங்க. இல்லை நம்ம கேரக்டருக்கு வந்து ஒத்து வருமா, இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்கக்கூடிய நிலையில் நீங்கள் இருப்பீங்க. ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இந்த சொசைட்டியில் பொருளாதார சூழ்நிலையில் சர்வே பண்ணுறது ரொம்ப கடினம். விரைவில் உங்களுக்கு நல்ல வரன் அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்ருக்கீங்க. நிறைய பேர் வந்து நிறைய ஹாஸ்பிட்டல் போயிருக்கேன், நிறைய செக்கப் பண்ணேன், நிறைய கோவில் போனேன், எந்த ட்ரீட்மெண்ட்டுமே எனக்கு கை கொடுக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரத்தில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் கன்னிராசிக்காரவங்க நீங்கள் எதையெல்லாம் இழந்துட்டு கஷ்டப்பட்டீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இது பார்க்கப்படுதுங்க. 2026 தொடங்கிறதுக்கு முன்னாடியே குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்கும்.
காதல் அதிகமாக தோல்வியை சந்திக்கிறதே கன்னிராசிக்காரவங்க தான் பெரும்பாலும். ஏன்னா நல்ல லவ் வந்து பண்ணுவாங்க. ஒரு சண்டை சச்சரவு, ஈகோ பிரச்சனை மூலமாக லவ் பிரேக்கப் ஆகிருக்கும். இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து உங்களுக்கு காதலுக்கு எதிர்த்து நின்று இருப்பாங்க. ஏதோ ஒன்று சொல்லி அவங்களையும் வந்து நீங்கள் கன்வின்ஸ் பண்ண முடியாது. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் பெற்றோர்களை உங்களுக்கு முழு மனதோடு திருமணம் செய்ய வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் குடும்பத்தில் உங்களுக்கு ஆலோசனை நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றிணைந்து வாழ்வீங்க. வரக்கூடிய நாட்கள் கடினமானதாக இருந்தாலும் உங்கள் எளிமையான பேச்சு சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியான முன்னேற்றம் வரப்போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் இதை நினச்சி வீட்டில் வருத்தப்பட்டிருப்பீங்க. ஏன்னா சொந்தக்காரவங்க வீட்டில் எல்லார் வீட்லேயும் ஃபங்க்ஷன் நடக்குது, நம்ம வீட்டில் எதுவுமே நடக்க மாட்டேன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, திருமணம் நிச்சயம், இப்படி எல்லா நன்மைகளும் உங்கள் வீட்லேயுமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்க போகுது. சிலர் வந்து புதிதாக வந்து தொழில் வந்து முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரெட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. இதன் மூலமாக கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். 5 லட்சம், 3 லட்சம், 10 லட்சம்னு கடன் இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட போய் கேட்டிங்க அப்படின்னா கடன் இருக்குன்னா சொல்லுவாங்க. 5 நபர்கள் மட்டும் கடன் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கன்னிராசியில் இருக்கிறவங்களுக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கும். சேவிங்ஸ் பண்ணி வச்சுருந்தா கூட ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சின்னு செலவு ஏதோ ரீசனில் வந்து போயிட்டு இருக்குது. அப்படி நிறைய நபர் சொல்லுவீங்க. கண்டிப்பாக ஒரு 6-7 மாதங்களில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை 2025 முடியறதுக்குள்ளே 2026 நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையும் கட்டி முடிக்கிற அளவுக்கு ஒரு நல்ல பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான வளர்ச்சியாக இருக்க போகுது. என்னடா இது திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான் அப்படின்னு உங்கள் மீது வந்து அதிகமாக வந்து வன்மத்தை செலுத்த உங்களுடைய நண்பர்களும் சொந்தக்காரங்களும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக வந்து இருக்கும் பட்சத்தில் கன்னிராசிக்காரவங்க இவங்கக்கிட்ட விலகி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களை தேடி பார்த்திங்கன்னா புதிதாக ஒரு உறவு வரப்போகும். அந்த உறவு உங்களுடைய காதலியாக இருக்கலாம். இல்லை இவங்க மூலமாக இதனை நேரில் கன்னிராசி வரும்போது ஒரு முன்னேற்றத்தையும் நண்பராக கூட அந்த உறவு இருக்கலாம். ஒரு வழிகாட்டியாகவும் வந்து செயல்பட போகிறாங்க. உங்களை விட்டு ஒரு உறவு ஒன்று விலையாக போகுது, விலகவும் போகுது. அது பார்த்திங்கன்னா சொந்தக்கார இவங்க வந்து கண்டிப்பாக உங்களை விட்டு விலக போகிறாங்க. உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தவங்க உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் நிம்மதியான வாழ்க்கைங்கிறது இருக்குங்க. நன்றி.